என்னடி வந்ததுலேருந்து நானே பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை கூட நீ பேச மாட்டேங்கிற. என்ன உம்முனே உட்காந்துருக்க? உன் வீட்டில் நான் ஏதோ சோறு திங்க வந்தேனா? இல்லை உன் வீட்டில் நான் ஏதோ துணிமணி எடுத்து கொடுன்னு கேட்க வந்தேனா? ஏண்டி நான் வந்தேன் சத்த நேரம் நீ ஒரு ஆளாக இருப்பிறியே, என்னத்தையாவது மனசில் போட்டு மா நினச்சிக்கிட்டு கிடப்பியே, மூளையை போட்டு குழப்பிக்கிட்டு கிடப்பியே. சத்த உன்கிட்ட உட்காந்து பேசணும்னா உனக்கு அந்த மண்டை மூளை குழப்பம்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வாரேன். என்னமோ பாவம் பார்த்து என்னமோ வந்து நானும் அரை மணி நேரம் ஆச்சு உக்காந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிற, எனக்கு என்னான்னு உட்காந்துருக்க. ஏண்டி உன் என்னடி உன் பஞ்சாயத்து இப்போ? உன்கிட்ட தானடி கேட்டுக்கிட்டு இருக்கேன். என் முல்லை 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 நல்லா ஆச்சா இங்கே உனக்கு பேர் முல்லை முல்லைன்ட்டு. சொல்லுடி, பேச மாட்டியா? நம்ம என்னத்துக்கு இங்கே நான் உட்காந்துக்கிட்டு? நான் போகிறேன், என் பேரனை வச்சுட்டா தான் அங்கே நான் உட்காந்துருப்பேன். நான் போயிட்டு வரவா? ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா. ம், இவளுக்கு அப்படி என்னம்மா வாழ்வு வந்துச்சு? அத்தே வாய மூடுறியலா? நான் பெரிய மனுஷன் பார்க்குறேன். அங்கே ஆருங்க கிடக்கு கட்டை தூக்கி மண்டையில் போட்டோன்னா மண்டை உடஞ்சி போயிரு உடஞ்சி. என்ன நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிறிய. இருங்க சத்த நேரம். பெறவென்னடி நானும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு நான் உட்காந்துருக்கேன். ஏன் பேசினா உங்ககிட்ட முதல் வேறுமோ? ஆ சொல்லுடி, உங்ககிட்ட முதல் வேறுமான்னு கேட்டேன். நானும் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்புறம் போகாமல் என்ன சொல்கிறேன்? நான் போகிறேன் அத்தா, நீ உட்காந்துரு. இருபத்தி ஒரு நிமிஷம். என் வீட்டில் நடக்கிற கதையெல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ என்ன ஆவ தெரியுமா? கொஞ்சம் நெஞ்ச கதையாமா நடக்குது என் வீட்டில். எல்லா வீட்லேயும் இப்படி தான் நடக்குதா இல்லை என் வீட்டில் மட்டும்தான் இப்படி நடக்குதான்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலத்த, புரியவே இல்லை. எனக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதா இல்லை எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடக்குதான்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேக்கு. நீ அது கொஞ்சம் விளக்கம் சொல்லுத்தே. நீ சொன்னாதானே நான் விளக்கம் சொல்ல முடியும், அதுக்கு தானே நான் இங்கேருந்து வாரேன். சரி நம்மக்கிட்ட என்னமோ சொல்லுவா, நம்ம கொஞ்சம் ஆறுதல் படுத்தி விட்டு வரலாம் தானடி வாரேன். அப்புறம் நீ ஆட்டுக்கு எசக்கு பசக்கா உட்காந்துருக்க. ஏத்தே கேளுத்தே. ஆமாம் சொல்லு, என்ன உன் புருஷன் எதுவும் உன்னை திட்டினானா அடிச்சானா உன் மவங்காரன் எதுவும் பேசினானா என்னடி? எப்பவும் போல சோத்து குழம்பு சண்டையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் என்ன? இங்கே வாரத்தே நடந்த கதையே சொல்கிறேன். தா இருக்காளே என்னுட்டு மருமுவ, என்னுட்டு மருமன்னு சொல்லவே எனக்கு வாயை குசுது. என்னத்தை சொல்ல, என் மவனெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கா, அப்புறம் சொல்லாமல் நான் என்ன பண்ண சொல்ல? ஆமாம், அவங்க ஆத்தாக்காரையும் அப்பத்தாக்காரையும் என் வீட்டுக்கு வந்தாளுவ. அவளும் எதுக்குடி இங்கே வராளுவ? அவ பேத்தி தான் அவளும் வீட்டு வீட்டில் இருக்காள, அப்புறம் எதுக்கு உன் வீட்டுக்கு அவளுவ வராளுவ? என் பேத்தியை கூட்டி வச்சுக்கோமா, என் மகளை கூட்டி வச்சுக்கோமா, என் வீட்டில் வேண்டாம் உங்கள் வீட்டில் இருக்கட்டும்னு கொண்டு வந்து விட வந்தாளுவளா? அப்புறம் எதுக்குடி வந்தாளுக அவளுக ரெண்டு பேரும்? அதுவும் கேளு, நான் சொல்ல வரதை கேளு. நீயா பேசிகிட்டு இருப்ப. வந்தாளுகளா? வந்து கூப்பிட்டாளுக. சரி கூப்பிட்ற ஆளுவளை மதித்து நம்ம வீட்டுக்கு வந்தவளுகளை வாங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு போனேத்த போனேன். போய் என்னங்கடி என்னன்னு கேட்டேன். என் புருஷங்காரரும் வந்தார். வந்தாரா?
சரி, என்ன சொன்னாலுவ? ஏத்தே நீயே சொல்லு, வளகாப்புங்கிறது புருஷன் வீட்டில் நடக்கணுமா இல்லை பெத்த தாய் தகப்பன் வீட்டில் நடக்கணுமா? நீயே சொல்லு. இது என்னடி கூத்தா இருக்கு? அவங்க புருஷன் வீட்டில் தான் நடக்கணும், இவளுக்கு என்ன சொன்னாலுக? அத்தே எல்லாம் இவளுக்கு நாடகம் போல. இவளுக்கு அவ வீட்டிலே நடத்தி அவ வீட்டிலே வச்சுக்கலான்னு இவ ஐடியாத்தே. இவ இந்த கிழவி இருக்காளே முத்தம்மா, அவளும் அவ மகளும் ஐடியா போட்டிருக்காளுக. லாஸ்ட்ல என் மவன் தலையில தூக்கி வைக்கிறாளுக, என் மவன் தான் சொல்ல சொன்னான்னு. அவனும் சேர்ந்துக்கிட்டு அவளுக்கு ஜால்ரா அடிக்கிறான். ஆமாம் நான் தான் சொல்ல சொன்னேன், அங்கே தான் வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், இங்கெல்லாம் வைக்க முடியாது அப்படிங்கிறான் அவனும் சேர்ந்துக்கிட்டு. என்னத்தை இது கூத்து? இதெல்லாம் எந்த ஊர் நியாயம்? எந்த ஊர்லையாவது இப்படி நடந்து பார்த்துருக்கிறீங்களா? சொல்லுங்க தே, பார்த்துருக்கிறீங்களா? இந்த வீட்டில் தான் இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்குதே தவிர வேற எங்கேயுமே இப்படியெல்லாம் நடக்கலத்த, இப்படியெல்லாம் நடக்கலை. ஆத்தி அப்படி சொல்லு. ஏய் உன் மவனை நல்லா மயக்கி வச்சுட்டாள்படி எல்லாரும் சேர்ந்து. அவளு என்ன சொன்னாலும் மண்டையாட்டிக்கிட்டு அவளு பின்னாடியே போறாண்டி. நீ கொஞ்சம் பார்த்து உஷாரா மவனை பார்த்து வச்சுக்க சொல்லிவிட்டேன், அம்பிட்டு தான் சொல்லுவேன். அவளுக்கு சொல்றதுக்கு அவன் ஊ போடுறானா? அது சரிதான், நீ ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னியா சொல்லலையா? அது எப்படி அவளுக்கு வீட்டில் வைக்கலாம், என் வீட்டில் தான் வைப்பேன் அப்படின்னு நீ சொல்ல வேண்டியதானடி. எல்லாம் தான் சொன்னேன். அவளுக கூட சரின்னு சொல்கிறாளுக. என் மாமா இருக்கானே அவன் மட்டும் முடியாதான், முடியவே முடியாதான், அங்கே தான் வைப்பானா. ஒத்த காலில் நிற்கிறான் அத்தை, ஒத்த காலில் நிற்கிறேன். அவனை நான் என்ன செய்ய சொல்லு நீயே, என்ன செய்ய முடியும் அவனை? அவனை எதிர்த்து கேட்டால் நம்மளை எதுக்குறானுவ அவங்க அப்பாலும் சேர்ந்துக்கிட்டு. அப்புறம் எங்கிட்ட நான் பேச வாயை திறக்க முடியலை வீட்டில். வாயை திறந்து என்ன மாதிரி சொன்னால் அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை ஒரு வழி பண்ணி விட்ருவோம் போல, அந்த அளவுக்கு பண்ணுறாவ. வாயை பொத்திட்டு அமைதியாக நம்ம வாட்டுக்கு இருக்கிறதா நல்லதுன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன் அத்தை. இதெல்லாம் ஓவர் தாண்டி முல்ல, இதெல்லாம் ஓவர் தான் சொல்லிவிட்டேன். என்ன நான் போய் பேசவா? இங்கே தான் வைக்கணும்னு. ஐயோ அத்தை, நீங்கள் போய் பேசுனீங்கன்னா உங்ககிட்ட நான் தான் சொல்லி கொடுத்து உங்களை அமுச்சு விட்டேன்னு எல்லாம் சேர்ந்துட்டு திட்டும். தேவையா எனக்கு சொல்லுங்க, வேண்டாம் அத்தை. அதுக்கு மேலே இன்னொன்று ஒரு கூத்து நடந்துச்சு. அதுக்கு மேலையா இன்னொன்னா? அப்படி என்னடி? அதை ஏன்த்தா கேட்குறிய? இன்னும் ஒன்னா? ஆத்தி, அதை என் வாயால் எப்படி சொல்லுவேன்? அவளுக சம்மந்தி காரியலாம் எனக்கு. என் மாமா ஓட்டு பிள்ளைய கட்டியிருக்கானா, அதனால அவளுக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா, மரியாதை சம்மந்தி சம்மந்தின்னு மரியாதை கொடுக்கணுமா, அவங்கள அம்மான்னு கூப்பிடணுமா, முத்த அம்மாவை. இதெல்லாம் என்னத்த இது? அப்பதுலேருந்து முத்தழகு முத்தம்மா நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்தவளுவலை நான் எப்படித்த வாயால் சம்மந்தி சம்மந்தின்னு கூப்பிடுவேன்? என் மவங்காரன் சொல்கிறான் அத்தை, இதெல்லாம் என் காதில் கேட்கணுமான்னு அப்படி வந்துச்சு எனக்கு கோபம் பார்த்துக்க.
என்னடி முல்ல, உன் மாவன் பண்ணுறது ஒன்றுமே சரியில்லை, என்ன நினச்சிட்டு இருக்கியான்? இல்லை என்ன நினச்சிட்டு இருக்கான்னு கேட்டேன். அவன் பண்ணுறது தான் சரின்னு தோணுது அவனுக்கு? ஒழுங்கா பார்த்து பேச சொல்லு, நான் அப்புறம் கி- திட்டி போடுவேன் திட்டி. ஆ அவளோல அப்பையிலேருந்து அப்படி தான் நம்ம கூப்பிட்டு பழகியாச்சு. இப்போ புதுசாக அவளோட சம்மந்தி சொம்மந்தின்னு கூப்பிட்டா சரிப்பட்டு வருமா? என்ன அவன் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கியா? ஆ சொல்லி வை அவன்கிட்ட. நான் எங்கிட்டு சொல்லி வைக்க, அவன்கிட்டலாம் மனசை பேசவே முடியாதுப்பா, அந்த அளவுக்கு பேசுகிறேன் நான். சரிப்பா சரிப்பா சொல்லிடுறப்பான்ட்டு. பத்தாததுக்கு உங்கள் மாமங்காரரும் சேர்ந்துக்கிட்டு, ஆமாம் தம்பி நம்ம தப்பு பண்ணிட்டோம், அப்படி தாண்டா இவங்களை கூப்பிட்ருக்கணும், இவ்வளோ நாளாக நம்ம கூப்பிடாதது நம்ம மேலே தப்பு தாண்டான்னு அவரும் சேர்ந்துக்கிட்டு சொல்கிறாருத்த. இதெல்லாம் என்னத்தா இது? என்ன சொல்கிறதுனே தெரியல முல்லை. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்மலாம் வாயை திறந்து ஒன்றும் பேச முடியாது போல. ரொம்ப தான் பண்ணுறானுவ எல்லாம் சேர்ந்துட்டு. அவளுவெல்லாம் அதுக்கு தான் அவளுக்கு இப்போ சொல்கிறதுக்கு தான் உன் மவங்காரம் ஆடுவான் போல. சரி என்னமோ பண்ணுங்க, என்னமோ பண்ணி நீயாச்சும் உன் மவனாச்சு, நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லாத்தா. ஆமாம் பெருசாக வாயை மூடிட்டு இருந்ததுக்கு சொல்லுடி சொல்லுடி என்னடி ஆச்சு ஏதடி ஆச்சு பேச மாட்டேங்கிற உம்முன்னு இருக்க அப்படி இப்படி ஆஹா ஓஹோ நீயா இப்போ என்ன சொல்கிறதுக்கு எனக்கானாட்டு போறியா? வேற என்னடி பண்ண சொல்கிற? யாருக்கிட்டடி சண்டை போட முடியும்? நான் போய் எப்படியும் அவளுகள்கிட்ட போய் சண்டை போட்டேன்னு வை, ஓ மாவங்காரன் நம்மளை தான் பிடிச்சி திட்டுவான். ஏ பேசுறதுக்கு நீ யாருன்னு கூட கேட்பான். தேவையாடி? அதனால வாயை பொத்திட்டு இருக்க மாதிரி தான் வருது. சரி வீடு, உன் மனசை தேத்திக்க, இங்கே நடந்தா என்ன? அது எப்படி நடக்க விட்டுருவேனா என்ன? முல்லை யாருன்னு நினச்ச? பார்த்துக்கோ அத்தை, உன்கிட்ட போய் நான் சொல்கிறேன் பாரு என்ன சொல்லணும். பார்ப்போம் பார்ப்போம், ஏதாவது வழி கிடைக்காமல போயிடுவோம். பார்த்துக்கோண்டி நீ விர்ரி. நானும் அதனால தான் பேசாமல் இருக்கேன். என்னடி என்ன முழிக்கிற? ஏன் அப்பத்தா வந்தோடனே என்ன காட்டுக்கத்தான் கத்தி திட்டிட்டு இருக்க? உன்னைய கொல்லாம திட்டுறமேன்னு விட்டுரு சரியா? ஏம்மா ஏம்மா அவளை திட்டுற? பாவம் இல்லையா? என்ன பாவம்? இவளா பாவம்? என்னடி பாவம்? உன்னை பார்த்தா பாவமாவா இருக்கு? நீ பண்ண வேலைனால நாங்கள் யார் யார்கிட்டயோ தலை குனிய வேண்டியதாக இருக்குது, யார் யார்கிட்டயோ நாங்கள் திட்டு வாங்கி கேவலப்பட வேண்டியதாக இருக்குது, எங்கெங்கேயோ போய் பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது. நீ பண்ண வேலைனால நாங்கள் இப்படி லோ லோ லோன்னு அலையிறோம். ஐயோ நான் என்ன சொல்கிறது? அப்பத்தா நீ எதுக்கு திட்டுற, ஏன் திட்டுற, எதுக்காக திட்டுற? நான் என்ன அப்பத்தா பண்ணேன்? ஏதாவது சொல்லிட்டாவது திட்டு, என் மனசு ஆறிடும். எதுவுமே சொல்லாம சம்மந்தமே இல்லாம உன் வாட்டுக்கு திட்டுறியே, இது உனக்கே நல்லா இருக்கா அப்பத்தா? சொல்லிட்டாவது திட்டேன் அப்பத்தா. அம்மா அந்த பிள்ளையை திட்டாதம்மா, மாசமா இருக்க பிள்ளைய சும்மா நோய் நோயின்னு திட்டிக்கிட்டு எதுவும் பேசாதம்மா, பாவம். நீக்கடடி, யார் பாவம்? மாவக்காரியா பாவம்? வந்துட்டா பாவம் நோவான்ட்டு. இவளா பாவம்? இவ பண்ண வேலைனால தான் அந்த முல்லைக்கிட்டெல்லாம் நம்ம திட்டு வாங்க வேண்டியதாக இருக்கு. என்ன அன்னைக்கு மீன் அலசாம வந்ததா? நான் அங்கே வரேன்னே உங்கள் வீட்டுக்கு நான் வரேன்னே சொல்லலை. இந்த கௌதம் பையனை கூட்டிகிட்டு வந்து உங்கள் அம்மா வீட்டில் இருன்னு சொல்லி விட்டுட்டு போனான். இல்லைன்னா நான் என் மாமியார் வீட்லேயே நான் இருந்திருப்பேன். போ அப்போ தாங்கிட்டு திட்டுறதுக்காக தான் என்ன வர சொன்னியாக்கும்.
போடி, அப்படியே கோவம் மட்டும் வந்துடும் சொல்லு சொல்லுன்னு. எங்கே போ சொல்ற? பேசாம போவா எங்க மாமியார் வீட்டுக்கு சொல்லு. அதுக்கு தானே திட்டுற நீங்க இருக்கிறதுனால. ஆறடி நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவ என்ன பேசுறான்னு சம்மந்தமே இல்லாம சொல்லாம கொள்ளாம திட்டிட்டு இருந்தா அப்புறம் அவ என்ன நினைப்பா? சும்மா இருமா, அவ பாட்டுக்கு கோவத்துல போற போறா. ஆமா போவா. இங்கே இருப்பதா அவ்வளோதான். நான் கோவமா வேணா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஒழுங்கா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு தெளிவாக சொல்லிட்டு திட்டு. அப்புறம் நான் உன்னைய திட்டி விடுவேன் பார்த்துக்க. ஆமாம், நீ அந்த பயலை ஓடா கூட்டிகிட்டு ஓடாலாட்டி, அந்த பயலை கல்யாணம் பண்ணலாட்டி இந்த அளவுக்கெல்லாம் ஆகுதா? உன்னை அழகான ஒரு அழகான வீட்டில் நல்ல மாமனார் மாமியார் நல்லவங்களா பார்த்து, நல்ல புருஷன் நாத்தனார் நல்லவங்களா பார்த்து அழகாக கட்டி கொடுத்துருப்போம் டி. நீயும் அந்த வீட்டில் ராணி மாதிரி வாழ்ந்திருப்ப. இப்போ இவ கிட்ட போயிட்டு நீ படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்க. பத்தாததுக்கு இன்னும் உன்னை என்னென்னா கொடுமைப்படுத்த போகிறாளோ எனக்கு சத்தியமாக தெரியல. அப்படி ப பட்டவள்கிட்ட போய் இருந்துக்கிட்டு என்னடி வாழ போகிற? எனக்கு அதை நினச்சாதான் பயமாக இருக்குடி. போய் எங்கேயோ நல்லபடியாக நம்ம மருமகளுக்கு வளகாப்பு நடக்கட்டுன்னு நினைக்கவே மாட்டேங்கிறா. எப்பட்றா அதை என்னடா பேசலாம், எப்பட்றா பேச்சு வாங்கலாம், எப்பட்றா அவளை திட்டலாம் தாண்டி அவன் முடிவு பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ இதெல்லாம் யாரால? ஒன்னால தானே. ஒழுங்காக இருந்திருந்தீன்னா, அவனை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தீன்னா இதெல்லாம் தேவையா? உன்னை ஒரு வெளியூரில் நல்ல ஊராக பார்த்து டவுனுக்குள்ளே கட்டி கொடுத்துருப்போம்ல. ஏண்டி அவள் வீட்டில் போயிட்டு நீ கஷ்டப்படணும்? அப்பதான் என்ன கஷ்டப்படுறேன் நான்? என்ன கஷ்டப்படுறேன்? என் புருஷன் என்ன ராணி மாதிரி தான் வச்சிருக்காரு. எங்கள் மாமனார் அதுக்கு மேலே மகாராணி மாதிரி வச்சிருக்காரு. அப்புறம் என்ன கஷ்டம்? என்ன எங்கள் அத்தை மாமியாருக்கு தான் கொஞ்சம் அப்பப்போ மூளை மரக்கல்லாண்ட மாதிரி தெரியும். அப்புறம் அந்த அது கிரிக்காடு கிரிக்காடை பார்த்தா அதை நான் லிஸ்ட்லேயே சேர்க்கலையே. அதை நான் அப்படி தான் திட்டுவோம், அப்படி தான் பேசுவோம். சரி போ அப்படின்னு நானும் விட்டாடுறது. ஓவராக பேசுகிறா, என்ன ஓவராக பேசுகிறா? யார் எப்படி போனால் போட்டும், என் புருஷன் நல்லா தான் வச்சுருக்காரு, நான் நல்லா தான் இருக்கேன். இதுக்கு மேலே பேசுனேன்னா நான் துணிமணியெல்லாம் தூக்கிட்டு என் வீட்டுக்கு ஓடி போயிடுவேன் பார்த்துக்க. அது சரி, வளகாப்புக்கு எங்கே நடத்தலான்னு கேட்க போனீங்களே, என்ன ஆச்சு? அதுக்கு தான் இவ்வளோ கதையும் சொல்லி வரேன். உன் புருஷன் இங்கே வைக்கணுங்கிறாப்புல, ஓ மாமியாக்காரி அவங்க வீட்டில் வைக்கணுமா? ஆஹா, மொத்தத்தில் நீ எங்கே போய் போட்டுக்குவியோ எங்களுக்கு தெரியாது. எங்களோட கடமை உனக்கு ஜாமான் சட்டை வாங்கி தரணும், சோத்தை ஆக்கி தரணும். அன்னைக்குங்க நாங்கள் சோத்தையும் ஆக்கி தந்துடுறோம், ஜாமான் சட்டையும் வாங்கி தந்துடுறோம். நீ எங்கன போய் உக்காந்துக்கிட்டு வளகாப்பு போடுவியோ எங்களுக்கு தெரியாது சாமி. எங்களை ஆளை விடு, கண்டவங்கள்ட்டெல்லாம் எங்களை எங்களை பேச்சு வாங்க வைக்காத. இதே உனக்கு கோவமா? முறைப்படி நான் என்ன சொன்னேன்? மாமனார் வீட்டில் மாமியார் வீட்டில் தான் வைக்கணும்னு நான் சொல்கிறேன்ல. யாராவது கேட்குறீங்களா? அதை கேட்க மாட்டேங்கிறீங்க, இங்கே தான் வைக்கணுன்ட்டு. பாத்தியாடி உன் மவளை? அடியே, நாங்கள் இங்கே வைக்கணும்னு சொன்னோமா? ஓ புருஷன்தான் ஒத்த காலில் நிற்கிறான், வச்சா இங்கே தான் வைப்பேன், வச்சா இங்கே தான் வைப்பேன்னு. அவங்கிட்ட போய் கேளு ஏன் இங்கே வைக்கிறேன்னு சொன்னேன்னு. உடனே அடிப்பாவி நாங்கள் வைக்க சொன்னோன்ட்ட, இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையாடி.
ஆமா, சொல்ல வேண்டியதானே நீங்க, வேண்டாம் தம்பி நம்ம அங்கேயே வச்சுக்கிருவோம்னே. அடிப்போடி, உன் புருஷங்கிட்ட எத்தனை தடவையோ நாங்கள் சொல்லிட்டோம், கேட்குற மாதிரி தெரியல. என் மேலே பழிய போடுறியாக்கும்? சரி சரி விடு. எப்போ பார்த்தாலும் கௌதமையும் எங்கள் அத்தையும் திட்டிக்கிட்டே இருப்பேன். பாவம்ல அவங்க எல்லாரும். என்னதான் இருந்தாலும் கௌதம என் த கருப்பு தங்கத்தை பெத்தெடுத்தது எங்கள் அத்தை தானே. அப்போ எங்கள் அத்தை சூப்பர் தானே. எங்கள் அத்தையும் நான் நல்லா பார்த்துக்கணும்ல. அது என்ன திட்டினாலும் எனக்கு ஓகே. நான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருப்பேன். அப்பத்தா. அடச்சி, ஓ மக திருந்த மாட்டா ஆத்தா, ஓ மக திருந்தவே மாட்டா. நமக்கு தேவையில்ல சாமி, நீயாச்சும் உன் மகளாச்சு என்னமோ பண்ணிக்கிடுங்க. சொல்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ வாய் அடிக்கிறா பாரேன். இவளெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்ல முடியுது இவகிட்ட? ஒன்றும் கேட்காது. ஆ, அவ சொல்கிறா, நீ கோச்சுக்கிறாதம்மா, விடுமா, அவ சும்மா விளாட்டுக்கு பேசுவா.